டத்ரா இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன் இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள முடியான தேவனுடைய வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது உண்மையுள்ள என்று சொல்லக்கூடிய காரியத்தில் நாம் இன்றைக்கு நிலை நிற்க வேண்டும் யாக்கோவை ஆசிர்வாதக்கு முன்பாக கேட்குற உன் பேர் என்ன என்று சொல்லி அவனை நோக்கி கேட்கிறார் அவன் சொல்லுகிறான் என் பேர் யாக்கோபு நான் ஒரு எத்தன் எப்பொழுதுமே உண்மையுள்ள காரியம் என்று சொன்னால் நாம் நம்மை மனிதன் என்று சொல்லக்கூடிய நிலையில் நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுகிறோம் என்பதை உணர்ந்து நாம் கத்தருடைய சமூகத்தில் ஒப்புக்கொடுக்க வேண்டும் அதுதான் உண்மையுள்ள ஒரு மனிதனுடைய காரியம் உண்மையுள்ள மனிதனுடைய காரியத்துக்கு ரெண்டு வசனங்களை நான் வேதத்திலிருந்து சொல்லுகிறேன் ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கலா இருப்போம் சத்தியம் நமக்குள் இராது பத்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை இருப்போம் அவருடைய வார்த்தை நமக்குள் இராது எனவே ஒரு உண்மையுள்ள மனிதனுடைய வாழ்க்கை தேவனை பொய்யராக்க கூடாது தேவன் உண்மையுள்ளவர் கத்தர் உண்மையுள்ளவர் நம்முடைய வாழ்க்கையில் உண்மையான தன்மையை நான் ஒற்றுக்கொள்ளவேன் மோசையை கத்தர் எகிப்துக்கு அனுப்புவேன் என்று சொன்னவுடனே மோசே சொல்லக்கூடிய காரியம் நான் பேச இருக்கிறேன் என்னை அனுப்ப வேண்டாம் நான் அதற்கு தகுதி இல்லாதவன் உண்மையுள்ள ஒரு மனிதன் என்னுடைய வாழ்க்கையில் கத்தர் அதனால தான் சொல்றாரு மோசையை என் வீடு எங்கு உண்மையுள்ளவன் என்று சொல்லக்கூடிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் உண்மையுள்ள மனிதன் என்பதற்கு ஒரு அடையாளம் ஒரே ஒரு காரியம் என்னென்ன நீங்கள் யார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டுட்டீங்கன்னா நீங்கள் தான் உண்மையுள்ள ஒரு மனிதன் அந்த உண்மையுள்ள அந்த நிலையை நாம் தேவனுடைய சமத்தில் அறிக்கை செய்து விட்டோம்னு சொன்னால் அந்த கத்தர் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார் இல்லாத காரியத்திலாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இருக்கிறது மாதிரி நம்ம வாழ்க்கையில் வைத்துக்கொள்வார் அதுதான் உண்மையற்ற தன்மை நம்முடைய வாழ்க்கையில் நம்மை அறிந்து நாம் தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுத்து தேவ சமூகத்தில் இதுதான் ஆண்டவரை என்னுடைய நிலைமை என்று சொல்லி நாம் ஒப்பு கொடுக்கறதெல்லாம் அதுதான் உண்மையான மனிதனுடைய வாழ்க்கை நம்முடைய தேவ சமூகத்தில் நாம் சொல்லக்கூடிய காரியம் அதுவாகத்தான் காணப்பட வேண்டும் உண்மையில் ஒரு நிலையை நாம் தேவனுடைய சமூகத்தில் சொல்லும்போது நிச்சயமாய் நம்மை நம்மேல் அன்பு கூர்ந்து கத்த நிச்சயமாக நம்மை ஆசிர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார் பரிபூர்ண ஆசிர்வாதங்களை கொடுக்க உண்மையில் அவராயிருக்கிறார் எனவே தேவ சமூகத்தில் போகும்போதெல்லாம் நீங்கள் உங்களை உணர்ந்து அறிக்கை செய்யுங்க ஆண்டவரையும் நான் இப்படிப்பட்டவனாக இருக்கிறேன் தினந்தோடும் என்னுடைய மாம்சத்தோடு ரத்தத்தோடு நான் போராடி கொண்டு இருக்கிறேன் தினந்தோறும் என் வாழ்க்கையில் நான் நெருக்கப்பட்டவனாய் காணப்படுகிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்தில் உங்களை மறைக்காதபடி உங்கள் உள்ளத்தை அப்படியே ஊற்றி விடுங்கள் தேவன் நிச்சயமாய் வெலற்ற உங்களை கத்தர் பார்த்து அவர் பலப்படுத்தி இந்த உண்மையுள்ள மனிதன் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி கத்தர் நிச்சயமாய் உங்கள் மேல் அனுபவித்து பரிபூர்ண ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆஸ்ரோதிக்க உண்மையில் இருக்கிறார் எனவே எப்பொழுது சமூகத்தில் போனாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை உணர்ந்து தேவசமூகத்தில் அறிக்கை செய்யுங்கள் நிச்சயமாய் கத்தர் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசிரிப்பா ஜெயிப்போம் நல்ல பிதாவே நன்றி துதிக்கிறோம் உண்மையுள்ள தேவன் எங்கள் இடத்துல நீர் எதிர்பார்க்கிற தேவனாக இருப்ப காசோத்ரன் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் கத்தா உங்கக்கு முன்பாக அறிக்கை செய்யும்போது கத்தாவே நான் பலனற்றவன் எனக்கு பலனொன்றும் கிடையாது நான் கல்லாதவன் கத்தாவே நான் பேச அறியாதவன் நான் திராணி இல்லாதவன் நான் பலவீனன் என்று சொல்லி கத்தாவே எங்கள் வாழ்க்கையை குறித்து நாங்கள் உங்களுக்கு ஒப்பு கொடுக்கும்போது எங்களுடைய இயலாத நிலைமையை பார்த்து அதே சமயத்தில் உண்மையுள்ளே எங்கள் வார்த்தையை நீர் கேட்டு எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய்ப்பக்கா சோத்திரம் மோசி தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் உண்மையுள்ளவனாய் காணப்பட்டான்னு சொல்லி வேதம் சொல்லுகிறதப்பா அவன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அழைப்புக்கு அவன் அழைக்கப்பட்ட போது உடனே நான் எனக்கு இவ்வளோ பெரிய அழைப்பு என்று சொல்லி அவன் ஓடாதபடி நான் பேச அறியாத பேச தெரியாது என்னுடைய வார்த்தைகள் ஒழுங்காக வெளியே வராது நான் போய் எப்படி பார்வனுக்கு முன்பாக நின் நின்று பேச முடியும் என்று சொல்லி தன்னுடைய உண்மையான நிலையை சொன்னதுனாலே உண்மையுள்ள மனுஷனை நீர் உக்கென்று தெரிந்து கொண்டு அவனை கொண்டு இஸ்ரேவேல் ஜனங்களை ஹித்திருந்து நடத்தி அவன் மூலமாய் அந்த பார்வனுக்கு பாட முகற்றி நிரப்பான் அதுபோல் நாங்களும் கத்தாவே எங்கள் வாழ்க்கையில் எங்களோட உண்மையான நிலையை உடைய சமூகத்தில் சொல்லி உக்குன்பாக நாங்கள் உண்மையான ஒரு வாழ்க்கை வாழ ஒப்பு கொடுக்கும்போது நேர் எங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுக்க உங்குள்ளவராக இருக்கிறீன்னு சொல்லி கத்தா இந்த வசனத்தின்படி நாங்கள் வாழ்க்கையை உக்குன்பாக உண்மையாக வாழ உமக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உண்மையை நாங்கள் கத்தாவை கடைப்பிடிக்க அந்த உண்மையில் வாழ்க்கையை உலக வாழ்க்கையில் நாங்கள் வாழ அதன் மித்தமாக நாங்கள் உங்களுடைய நாமத்தினாலே ஜெயம் பெற்று வாழ்ந்திருக்க அருள் செய்தலும் பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு வாழ்ந்திருக்க அருள் செய்தலும் ஏசுவி நாமத்தில் கேட்கினால பிதாவே அமே உண்மையுள்ளவர்களாக நீங்கள் இறங்க பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நிச்சயமாய் உங்களுக்கு உண்டு கார்ப்லசியும்